தயவு செய்து தொடக்க நூல் 37ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். Praise the Lord. 19ஆம் வசனத்தை பாருங்க. அவர் சகோதரர்கள் ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ வருகிறான் கனவின் மன்னன், நாம் அவனை கொன்று இந்த ஆழ் குழியில் ஒன்றில் தள்ளிவிட்டு ஒரு கொடிய விலங்கு அவனை திண்டு விட்டதென்று சொல்வோம். அப்போது அவனுடைய கனவுகள் என்ன ஆகும் என்று பார்ப்போம். யாரை பத்தி எழுதியிருக்கு? யோசேப்பை பற்றி bible சொல்லுகிறது. Praise the Lord. நீங்க முதல்ல ஆக்கான் ஒருவன் நினைச்சா யாருக்குமே தெரியாது. இது ஒரு கூட்டம். ரெண்டாவது bible சொல்லுகிறது, என் வழி மறைவாய் இருக்கிறது, ஆண்டவருக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிற கூட்டம். எப்படி bible சொல்லுது? யோசேப்பு தன் சகோதரர்கிட்ட கனவை சொன்னான். சகோதரர்களுக்கு யோசேப்பை பிடிக்கல. Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நிறைய பேருக்கு நம்ம சொந்த வீட்டில் யாரையும் பிடிக்காது. இங்க இருக்கிற வாலிப பிள்ளைங்கிட்ட ஒரு கேள்வி, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு பிடிக்குமா? முதல்ல போட்டு தள்ள வேண்டியது அவங்கள தான். நிறைய பிள்ளைகளுக்கு யார் தான் எதிரி? பேரண்ட்ஸ் தான். நொய்யு நொய்யின்னு வர நிறைய வீட்டில் சொந்த சகோதரனுக்கு சகோதரிக்கு பிடிக்கவே சொல்லுங்க பிடிக்காது. வீட்டில் புகடா அப்படின்னு வீட்டில், சொந்த வீட்டில். இது இன்னைக்கு இல்லை, யோசேப்புடைய வீட்டுக்குள்ளே இதான், யாக்கோபோட வீட்டுக்குள்ளே இதான் இருக்கு. யோசேப்பு வர்றான் அண்ணமாரை தேடி. யோசேப்புடைய சகோதரர் பார்த்தாங்க, இன்னையோட இவன் கதையை சொல்லுங்க முடிச்சிடலாம். நான் இப்போ இங்கே வரும்பொழுது ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. ஒரு 3 நாட்களாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் தங்கச்சி வந்தாங்க. அவளுக்கு முதல்ல ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது ஒரு குழந்தை. இப்பொழுது அவருடைய கணவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கான். வந்து சிலர் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, ஆண்டவருக்கு முன்னால் நம்ம பேசுகிறோம். சிலருக்கு பாருங்க, காம உணர்ச்சிகளுக்கு மட்டுமே திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். மனைவி என்பது ஒரு போதைய மாதிரி. அவளுக்கு உணர்ச்சி இருக்குங்கிறது, உணர்வு இருக்குது, வலி இருக்குது, அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும், எந்த எண்ணம்லாம் கிடையாது. தன் இச்சைக்காக மட்டும் வாழ்ந்தான். வாழ்ந்துட்டு அவன் மேலே வெளிநாட்டுக்கு போயிட்டான். இப்போ அந்த பொண்ணு திடீர்னு செக்கப்புக்கு போகிறாங்க. டாக்டர் அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா குழந்தை உண்டாயிருக்க. வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணுறான், உடனே இதை அபார்ஷன் பண்ணு. உடனே சொல்லுங்க, உடனே என்ன பண்ணுமா அப்படின்னா தெரியாது இல்லை, என்னதுனம்மா ஏன் உங்களை சொல்லலைங்க, இன்னைக்கு இதெல்லாம் தப்பே இல்லை அப்படிங்கிற உலகத்தில் நீங்கள்லாம் வாழ்கிறீங்கோ, நானும் வாழ்கிறோம் அப்படின்னா என்னக்கா? ஃபாதர்கிட்ட கேட்போமா, ஸ்பெல்லிங் போட்டு கேட்கணுமா? நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு, பார்க்குறத பார்த்தா எனக்கு பயமா.
என்னது? அதான் வயிற்றுக்குள்ளே பிள்ளைய கொல்றது. வெளியே இருக்கிற பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தா இயேசுவின் திருஇருதயமே இவ்வளவு நடிக்கிய உன் சொந்த உனக்கு உன் வயிற்றுக்குள்ள கடவுள் வானத்துக்கும் பூமிக்கும் இந்த உலகத்தெல்லாம் சிருஷ்டித்து ஒரு தாயின் கர்ப்பத்தில் என் பெயர் சொல்லி அழைத்து ஒரு குழந்தையை கருவை படைக்கிறார். ஆனா அந்த கருவை இரக்கமே இல்லாம, மனசாட்சியே இல்லாம, வேண்டாம் வேணுங்கிறத பத்திலாம் கவலையே இல்லாம ரொம்ப ஈஸியா கழுவி ஊத்திட்டு சோத்திரம் பிரதர், இயேசுவே சோத்திரம், இயேசுவின் திவ்ய இருதயமே எங்க மேல இரக்கமாய். ஒரு நாள் நீ நிற்கும் போது நீ யார் அழிச்சியோ, எந்த கருவிலே குழந்தைகளெல்லாம் எந்த கர்ப்பப்பையிலே கொல்லப்பட்டார்களோ அந்த குழந்தைகளுடைய அந்த ஆன்மாக்கள் உன்னை பரலோகத்துக்கு விடாதபடி நீ எரி நரகத்துக்குள்ள போகும்படி உனக்கு முன்னால நிற்கும். சும்மா ஜாலியெல்லாம் நினைச்சிட்டு போகாதீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எந்த கர்ப்பப்பையெல்லாம் குழந்தைகளை கருவிலே அழித்ததோ அதற்கு பின்பு பிறக்கும் குழந்தைகள் எங்கிருந்து பிறக்கிறார்கள் சொல்லுங்க சிஸ்டர். ஒரு கர்ப்பப்பையில ஒரு குழந்தை உண்டா, கவனிமா, ஒரு கர்ப்பப்பையில குழந்தை உண்டாயிட்டு அந்த குழந்தைய அம்மா வேண்டாம், எல்லாம் அப்பா வேண்டாம், மதினி வேண்டாம், மச்சா வேண்டாம், அத்தை வேண்டான்ட்டாங்க. உடனே நீ விரும்புனியோ விரும்பலையோ அழிச்சிட்ட, கருவை களைச்சிட்ட. அதற்கு அடுத்து 3 வருஷம் கழிச்சு இன்னொரு பேபி பிறந்தா நல்லா இருக்கும்னு நீ பெத்துக்கிடுற பாத்தியா, அது எங்கிருந்து பிறக்கிறது தெரியுமா? சொல்லுங்க, எங்கிருந்து பிறக்கு தெரியுமா? ஒரு ரிசர்ச்சே பண்ணிட்டாங்க. அதற்கு அந்த பிறக்கும் குழந்தைகள் கல்லறையிலிருந்து பிறக்கிறார்கள். எங்கிருந்து பிறக்காங்க? ஏ சொல்லு, எது கல்லறை? ஹலோ, எதுமா கல்லறை? அவங்க எதுல இருந்து பிறக்கல? ஆசீர்வாதத்திலிருந்து பிறக்கல. எதுல இருந்து பிறக்கிறாங்க? நீ ஏற்கனவே கடவுள் உனக்கு கொடுத்த குழந்தையை கருவிலே அழிச்சல்ல, அது என்னது? கல்லறை. ஒரு உயிர் செத்து போச்சுன்னா அது எங்க போகுது? நீ கல்லறை ஆக்கிட்ட பாத்தியா, சவக்கிடங்கு. அந்த சவக்கிடங்குல இருந்து இன்னொன்னு வருது. அது ஆசீர்வாதமா இருக்குமா?
சொல்லுங்க, இருக்குமா? நான் நோட் போட்டு உங்களுக்கு சொல்றேன். கருக்கலைப்பு செய்த பின்னால் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பதில்லை. அவர்களால் அவர்கள் பெற்றோர் அழுது கொண்டே இருப்பார்கள். இவனை பெத்ததுக்கு பதிலா ஐயோ நான் அழிச்சனே, அவனை பெத்திருக்கலாமேன்னு ஏன்ட்டு அழுதுகிட்டு இருக்க ஆத்தாலும் அப்பனும் உண்டு. ஹலோ, எப்படிங்க தப்பிக்க முடியும்? நீ யாருக்குமே தெரியாதுன்னு கடவுள் உனக்கு கொடுத்த குழந்தை செல்வத்தை நீ கருவறையில தோண்டி எடுத்துட்டு நீ ஆசீர்வாதமா வாழலாம் நினைச்சன்னா அது எப்படி முடியும்? என்ன துணிச்சலு? யாருக்குமே தெரியாது. சார் நம்ம மேட்ருக்கு வந்துருவோம். இப்ப அந்த பொண்ணு ஏன்ட்ட வந்தா, நான் சொன்னேங்க வா, அவன் வேண்டாங்கிறான், ஆனா நீ ஆண்டவர் மேல உட்காரு, நீ தான் முடிவெடுக்கணும். அவ தியானத்துல பங்கெடுத்தா, ஜெபித்தா, முடிவெடுத்தா, எனக்கு இந்த குழந்தையை நான் பெற்றுக்கிடுவேன், ஏன்னா இது கடவுள் கொடுத்தது. Praise the Lord. விளைவு என்ன? கணவன் சொன்னா இந்த குழந்தை வேணும்னா நீ வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வெளியே அனுப்பிட்டான். இப்போ இன்னைக்கு இந்த சகோதரி சொல்றாங்க, பிரதர் அது ஒரு குழந்தை இல்லை, இப்போ ரெண்டு குழந்தை. எத்தனை குழந்தை? ரெண்டு குழந்தை. இப்போ நான் என்ன செய்யறது? இன்னைக்கு டைம் தந்திருக்காங்க, நாளை காலைல வந்து அபார்ஷன் பண்றதுக்கு டாக்டர் ரெடி. என்ன பண்ண? அழிச்சிடாத, அழிச்சிடாத. உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை என்ன செஞ்சிடாத, செஞ்சிடாத. இங்க இருக்கிற நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கருக்கலைப்பு செய்திருந்தால் கண்ணீர் விட்டு ஆண்டுட்டு அழுதுரு. கருக்கலைப்பு செய்ய யாருக்காவது தூண்டினா அழுதுரு. கருக்கலைப்பு செய்ய யாரையா கூட்டு போயிருந்தா ஆண்டவர் முன்னால் இன்னைக்கு மன்னிப்பு கேளு. ஏன்னா உன் வாழ்க்கையில அது உன் குடும்பத்தை கருவறுக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமா வாழ முடியாது. உன் வீட்டுல அதிகமான வயசுல யாரும் இருக்க மாட்டாங்க. நடுத்தர வயசுல மரணங்கள் நிகழும். எழுதி வச்சுக்கோ. கருக்கலைப்பு செய்கிற வீட்டுல துள்ள துடிக்க பிள்ளைகள் மரிப்பார்கள். ஏங்க அது நடந்துச்சு? நோட் எழுதி வச்சிருக்காரு, எல்லாத்தையும் வருஷப்படி எழுதி வச்சிருக்காரு ஆண்டவர். யோசேப்பே நீ தான் எனக்கு வேண்டாம்னு சொல்லி யோசேப்போட சகோதரர்கள் யாருமே பார்க்கலன்னு அவனை என்ன பண்ணாங்க? பாலுங்கணத்துல தள்ளி அவனை வித்துட்டு அப்பாட்ட போய் சொன்னாங்க, இதோ உம்முடைய மகனை ஒரு கொடிய விலங்கு கொன்னுட்டு நாங்க வழியில இந்த ட்ரெஸ் எடுத்தோம், இந்த ஆருன்னு தூக்கி போட்டு போயிட்டான். பக்கத்துல கை கொடு சொல்லுங்க, யாருக்குமே தெரியாததெல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும்ல.
தெரியுமா தெரியாதா? யாருக்குமே தெரியாது. தங்கச்சி உனக்கு தெரியும்ல? என்ன பாங்க, யாருக்குமே தெரியாது பிரதர், மில்டன் பிரதர் யாருக்குமே. ஆனா உனக்கு தெரியும். அக்கா உனக்கு தெரியும்ல? நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியுமா? சொல்லு, நீ என்ன பண்ணன்னு தெரியுமா? யோசேப்பை வித்தாச்சு, 20 வெள்ளிக்காசை வாங்கியாச்சு, அப்பாட்ட போய் பொய் சொல்லியாச்சு, யாருமே பார்க்கல. Praise the Lord. ஆனா ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, வருஷம் ஓடிட்டு ஒரு நாள் வந்தது பாருங்க. நல்ல கவனிமா கவனி, ஆண்டோடைய வசனம் உனக்கு புரியட்டும். Praise the Lord. தொடக்க நூல் 42ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் நங்க சொல்றார் பாருங்க. இந்த வசனத்தை நம்ம காண்பிக்கிறார். 21ஆம் வசனத்தை பாருங்க. அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்போது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தம் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாம அவனுக்கு செவி சாய்க்கவில்லை. நமக்கு இந்த துன்பம் ஏற்பட்டதற்கு அதுவே காரணம் என்று சொன்னான். உடனே ரூபன் சொன்னா, பையனுக்கு எந்த தீங்கு இழைக்காதுன்னு உங்களுக்கு சொல்லலையா? செவி கொடுக்கலையப்பா? இதோ அவனது ரத்தம் நம்மிடம் ஈடு கேட்கிறது என்றார். கை தட்டுங்க. சகோதரியே, சகோதரா, நீ ஒருவேளை இந்த உலகத்தில் இன்னொருடைய கண்ணீருக்கு, இன்னொருடைய வேதனைக்கு நீ ஆளாயிருப்பாய் என்றால், ஒருவேளை மூடி மறைச்சிடலாம், யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லலாம். ஒருவேளை உனக்கு வசதி வாய்ப்பு இருந்துன்னா அதெல்லாம் கான்கிரீட் போட்டு முடிச்சிடலாம். கோர்ட்டு கூட சொல்லிடலாம், உனக்கு ரிலீஸ், நீ சுதந்திரமா போலாம். ஒரு சமீபத்திலே ஒரு பெரிய உளவியலாளர் சொல்லுகிறார், கொலை குற்றத்தை செய்தவர்கள் கவனிக்கீங்களா, கோர்ட்ல இருந்து தப்பிட்டாங்க. எங்க இருந்து தப்பிட்டாங்க சொல்லுங்க? கோர்ட் சொல்லிட்டு இவர் தப்பு செய்யவில்லை, இவர் சந்தேகத்தின் பெயரிலே பிடிக்கப்பட்டார், அதனால் இவர் என்ன செஞ்சிட்டோம், விடுவிச்சிட்டோம். ஆனா அந்த உளவியலாளர் சொல்றாரு, கோர்ட் இவர்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டது, ஆனால் இவர்கள் செய்த குற்றப்பழியிலிருந்து இவர்களால் விடுதலை அடையவே முடியல. ஏங்க, சிஸ்டர் நீங்க தப்பு செஞ்சுட்டு, பிரதர் நீங்க தப்பு செஞ்சுட்டு, தங்கச்சி நீங்க தவற செஞ்சுட்டு, நீங்க இன்னொருடைய ரத்தத்தை சிந்திட்டு, இன்னொருடைய அழிவுக்கு காரணமா இருந்துட்டு யாருக்குமே தெரியாதுன்னு ஜஸ்ட் இந்த நாட்கள்ல கொஞ்சம் நீ தப்பிச்சுக்கலாம். ஆனால் ஆண்டவர் பார்க்கிறார்ப்பா. என்ன, சிலருக்கு உடனே கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனால் என்ன வித்தியாசம் நான் யோசித்து பார்த்தேன், ஏன் உடனே உடனே சூடா ஆண்டவர் கொடுக்க மாட்டேக்காரு அப்படின்னு. Praise the Lord. ஏன் சூடா கொடுக்கல தெரியுமா? ஒரு 20 வயசுல உன்னை தள்ளி விட்டா நீ எந்திரிச்சிருவ. எந்திரிச்சிருவல்ல? இந்த தம்பியை தள்ளி விட்டா என்ன செஞ்சிருவான்? எந்திரிச்சிருவான். அந்த கிழவியை தள்ளி விட்டா, தள்ளி விடும் போதே 4 எலும்பு டொப்புக்கு டொப்புக்கு டொப்புக்குன்னு சவுண்டு கேட்க முடியும். அப்புறம் 4 பக்கம் கயிறை போட்டு இழுத்து விடணும். சிலரெல்லாம் வச்சு செய்வார். செய்வாரா? செய்கிறாரு. கண்ணு முன்னால் நடக்குது, கவனமா இருந்துக்கோ. யோசேப்புடைய சகோதரர் சொன்னாங்க, நாம யாருமே பார்க்க நினைச்சோம், ஆனா யார் பார்த்தா? ஆண்டவர் பார்த்து நமக்கு கரெக்டா கொடுக்காரியா. நாம எந்த சகோதரனுக்கு தீமை செஞ்சோமோ அதுக்கு ஏற்றபடி ரத்தத்துக்கு ஈடு கேட்கிறார் என்று அவர்கள் புலம்பி தவித்தார்கள்.